ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு நிச்சயம் ஆண்டவர் உதவி செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர் இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை அனுப்பி உங்கள் சோதனையின் மத்தியிலே நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறார். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுடைய வேதனை அவருக்கு தெரியும், பாடுகளின் கடினம் என்ன என்று அவருக்கு தெரியும். ஆண்டவர் நிச்சயமாய் உதவி செய்வார். அவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரிடத்திலே மன்றாடுங்கள். கட்டாயம் உதவி செய்வார். பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம். நம்மிடத்துல உதவி என்று வருகிற ஒவ்வொருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. மாறாக அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறவராக காணப்படுகிறார். இதோ ஒரு சில சோதனைகளை உங்களால் ஜெயிக்க முடியவில்லை அல்லவா? சிலர் இப்படி சொல்லுவார்கள், நான் எப்படியோ ஒரு பாவத்திலிருந்து வெளியே வந்து விட்டேன், ஆனால் மறுபடியும் மறுபடியும் அதில் விழுந்து போகக்கூடிய நிலைமை எனக்கு இருக்கிறது. நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. இந்த சோதனை நான் தோற்று போவதற்கு அடையாளமாக என் வாழ்க்கையில் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுவார்கள். அன்பானவர்களே, அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டவர். நீங்கள் தேவனிடத்திலே, ஆண்டவரே, இந்த பாவ சோதனையிலிருந்து, இந்த காரியத்திலிருந்து என்னால் விடுபட முடியவில்லை, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடுங்கள். அவர் தெய்வீக உதவியாளர், அவர் எபினேசர், கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் அந்த காரியத்திலிருந்து விடுபடும்படி தம்முடைய கிருபை அளவில்லாமல் உங்களுக்கு கொடுத்து சோதனையை ஜெயிக்கத்தக்கதான பலனை உங்களுக்கு கொடுத்து நடத்துவார். நம்பிக்கையோடு இருங்கள். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்வார். சோதிக்கப்பட்டு பாடுபடுகிறவர்களுக்கும் அவர் உதவி செய்வார். அந்த சோதனையினாலே விளைந்த பாடுகளை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த கடின பாதையை என்னால் கடக்க முடியவில்லை, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி மன்றாடுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னாரே, நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். சோதனையை தாங்கத்தக்கதான பலனை கொடுக்கிறவர் அவர். சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ளும் வழியை காண்பிக்கிறவரும் அவர். சோதனையை தாங்கும் போது அந்த பலவீனம், அந்த பாடுகளின் மத்தியிலே நீங்கள் படுகிற வேதனையிலிருந்து உங்களை விடுவிக்க கூடியவரும் அவர். நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். எந்த நிலைமையில் நீங்கள் இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல உதவிக்காக மன்றாடுங்கள். அவர் நிச்சயம் உதவி செய்வார். நிச்சயம் உங்கள் கரம் பிடித்து உங்களை தூக்கி எடுப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். சோர்ந்து போகாதிருங்கள். உதவி செய்கிறதற்கு மனிதனுடைய அநேக காரியங்கள் நிச்சயமாக விருதாவாக மாறிவிடும். நீங்கள் ஒருவேளை மனிதர்கள் உதவி செய்வார்கள் என்று சில காரியங்களை சிந்தித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை ஒரு சில காரியங்களுக்கு மனித உதவி நமக்கு அவசியமாயிருக்கும். ஆனால் சோதனையை தாங்கத்தக்க பலன், சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய வழி, இவைகளெல்லாம் தேவனிடத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்க வேண்டும். அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த காலை வேளையில அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே உங்களுக்கும் சோதிக்கப்படுகிற பாடுபடுகிற உங்களுக்கும் நிச்சயம் உதவி செய்வார். நம்பிக்கையோடு அவருடைய முகத்தை நோக்கி பாருங்கள். நிச்சயம் இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை விடுவிக்கிற நல்ல நாளாய் அமைய நான் வாழ்த்துகிறேன். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு பாடுபடுகிறவர்களுக்கு உதவி செய்கிற தேவனாக வெளிப்பட்டிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் எந்த நிலைமையில இருந்தாலும் இன்று அவர்கள் உம்மை நோக்கி மன்றாடும் போது நீர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிக்கும்படிக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய பொறுப்புள்ள கரத்துல தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்வார். ஆமென்.